சீனாவுக்கு செல்ல தயாராகும் ஜனாதிபதி அனுர இருபது வருட நாடாளுமன்ற அனுபவத்தை பகிர்ந்து கொண்ட சஜித் பிரேமதாஸ் ஜனாதிபதி விசேட செய்தி வடக்கில் தொடரும் சீரற்ற காலநிலை முஸ்லிம்களை புறக்கணிக்கும் தேசிய மக்கள் சக்தி இம்ரான் மஹூர் காட்டம் கொல்லப்பட்ட ஜேவிபியினருக்கு நீதி வழங்க நடவடிக்கை என்கின்றார் கட்சியின் பொதுச் செயலாளர் நிலவும் சீரற்ற வானிலை தொடர்பில் இலங்கை மின்சார சபையின் அறிவித்தல் ரஷ்ய ஆயுத உற்பத்தி தொடர்பில் ஜெர்மன் விடுத்துள்ள எச்சரிக்கை ஜனாதிபதி அருள் நாயக்கவை சேனாவிற்கு விஜயம் செய்ய அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை ஊடக பேச்சாளர் கலாநிதி நலிந்த ஜெயசீச தெரிவித்துள்ளார் எதிர்வரும் டிசம்பர் மாதம் மூன்றாம் வாரத்தில் ஜனாதிபதி இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் மேலும் சீனாவுக்கு விஜயம் மேற்கொள்ளும் திகதிகள் இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை எனவும் இலங்கையில் உள்ள சீன தூதரகத்தில் இருந்து அவருக்கு சீனாவுக்கு வருமாறு அழைப்பு வந்துள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார் i இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்றத்திற்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கான வழிகாட்டல் நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது இரண்டு தசாப்த கால நாடாளுமன்ற அனுபவத்தின் நுண்ணறிவுகளை அங்கு பகிர்ந்து கொண்டார் இந்த மூன்று நாள் நிகழ்ச்சியின் போது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பங்கு மற்றும் பொறுப்புகள் நாடாளுமன்ற சிறப்புரிமைகள் நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றும் செயல்முறை நாடாளுமன்ற குழு அமைப்பு நாடாளுமன்றத்தின் நிலைய கட்டளைகள் மற்றும் அரசியலமைப்பின் விதிகள் குறித்து உறுப்பினர்களுக்கு கற்பிக்கிறது இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இளத்திரணியல் வாக்குப்பதிவு முறைமையை பயன்படுத்தி வாக்களிப்பதற்கான நடைமுறை அமர்வையும் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன மேலும் ஊழல் தடுப்பு சட்டத்தின் மூலம் நிறுவப்பட்ட லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்கான ஆணைக்குழு தொடர்பான சட்டங்கள் மற்றும் நடைமுறைகள் மற்றும் பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சின் செயலாளருக்கான விவகார பிரிவின் பங்கு குறித்தும் உறுப்பினர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது போர் அரசியல்வாதியும் அதிகார தத்துவம் கொண்ட எவரும் இனிமேல் சட்டத்தை விட மேலானவர்களாக இருக்க முடியாது என ஜனாதிபதி நாயக்க தெரிவித்துள்ளார் அனைவரும் சட்டத்திற்கு அடிபணிய வேண்டும் தைப்போலவே சட்டம் பற்றிய மக்கள் மத்தியில் சிதைவடைந்துள்ள நம்பிக்கையை மீண்டும் உறுதிப்படுத்த வேண்டும் சட்டத்தின் ஆட்சியானது உறுதிப்படுத்தப்படுவது இந்த நாடாளுமன்றத்தில் ஆக்கப்படுகின்ற சட்டங்கள் மூலமாக மாத்திரமல்ல சட்டங்களை உருவாக்கினால் மாத்திரமே போதாது அந்த சட்டங்கள் முறைப்படி நடைமுறைப்படுத்தப்படல் வேண்டும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது என்ற உணர்வு மக்களுக்கு ஏற்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார் இந்த நிலையில் கடந்த காலம் முழுவதும் சட்ட மீதான மக்களின் நம்பிக்கை சிதைவடைந்து காணப்பட்டுள்ளது இந்த வகையில் குறிப்பாக ஜனாதிபதி என்ற வகையிலும் அரசாங்கம் என்ற வகையிலும் நாங்கள் இந்த சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்களே மேலும் நாம் அவரையும் பழிவாங்கவோ அவரையும் பின்தொடர்ந்து சென்று வேட்டையாட வேண்டிய தேவையோ எமக்கு கிடையாது ஒவ்வொருவருக்கும் சுதந்திரமாக அரசியலில் ஈடுபடுவதற்கான உரிமையை நாங்கள் நிலைநாட்டுவோம் என்று குமார் அதிசா நாயக்க குறிப்பிட்டுள்ளார் வடக்கு மாகாணத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் அடைமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் ஏனிய அனர்த்தங்களால் மக்களின் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது யாழ்ப்பாணத்தில் இரண்டாயிரத்து குடும்பங்களைச் சேர்ந்த பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இருபத்தி ஒரு வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட அனைத்து முகாமைத்துவ பிரிவின் பிரதி ராஜா தெரிவித்துள்ளார் இந்த சீரற்ற காலநிலை காரணமாக பன்னிரண்டு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் பாதிப்பு பாதிப்புள்ளது விவாகத்துறை உடுவேல் கோப்பாய் சண்டிலிப்பாய் யாழ்ப்பாணம் நல்லூர் பருத்தித்துறை சங்கானை காரிநகர் நெடுந்தீவு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் இந்த பாதிப்பு உணரப்பட்டுள்ளது குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி மூவாயிரத்து எண்ணூற்றி ஒன்பது நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமித்துவ பிரிவு தெரிவித்துள்ளது மேலும் மாவட்டத்தில் பதினாறு தற்காலிக நலன்புரி நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது உயர்தரை பரீட்சைக்கான மத்திய நிலையங்கள் இல்லாத பாடசாலைகள் மற்றும் மதஸ்தலங்கள் பொது மண்டபங்கள் இவ்வாறு தற்காலிக பாதுகாப்பு நலன்புரி நிலையங்களாக மாற்றப்பட்டுள்ளது அமைச்சர் விஜய ஹேரத் முஸ்லிம்கள் தொடர்பாக அக்குரணையில் தெரிவித்த கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்பூர் தெரிவித்துள்ளார் தேசிய மக்கள் சக்தியில் வெற்றி பெற்ற முஸ்லிம்களுக்கு அனுபவம் போதாமையினாலேயே அமைச்சரவையில் எவரும் சேர்த்துக் கொள்ளப்படவில்லை என்று அமைச்சர் அங்கு தெரிவித்துள்ளார் தேசிய மக்கள் சக்தியின் மூலம் தெரிவான நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரில் எத்தனை பேர் கடந்த கால நாடாளுமன்ற அனுபவங்களை பெற்றவர்கள் தற்போது நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சர்களுக்குள் எத்தனை பேர் கடந்த கால அமைச்சு அல்லது பிரதி அனுபவம் பெற்றவர்கள் என்பதை அமைச்சர் கவனத்தில் கொள்ள வேண்டும் தேசிய மக்கள் சக்தியின் ஒரு சிலரை தவிர ஏனி அனைவரும் புதியவர்கள்தான் பதவி வழங்கப்பட்டுள்ளது இதேபோல குறைந்தபட்சம் முஸ்லீம் ஒருவருக்கும் அமைச்சு வழங்கியிருக்கலாம் இதனை வழங்குகின்ற மனநிலை தேசிய மக்கள் சக்திக்கு இல்லை இதனை மறைப்பதற்காகத்தான் அனுபவ குறைவு கதையை அமைச்சர் சொல்கின்றார் என்பது மிகவும் தெளிவாக தெரிகின்றது விட அந்த சந்திப்பிலேயே முஸ்லிம் அமைச்சர் நியமனம் தொடர்பாக கேட்கப்பட்ட அப்போது அவர்களது உள்ளத்தில் என்ன இருக்கின்றது என்பது மிக தெளிவாக தெரியும் அமைச்சர் நியமனத்தில் முஸ்லிம்களுக்கு அனுபவம் இல்லை என்று கூறும் அமைச்சர் ஹேரத் அமைச்சர் செயலாளர்களில் முஸ்லிம் நியமிக்கப்படாமை குறித்து என்ன சொல்ல போகின்றார்கள் என்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தொடக்கம் எண்பத்தி ஒன்பது கிளர்ச்சியின் போது கொல்லப்பட்ட ஜேவிபியினருக்கு நீதி வழங்குவதற்கான முயற்சிகள் எதிர்காலத்தில் இடம்பெறலாம் என ஜேவிபி தெரிவித்துள்ளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தொடக்கம் எண்பத்தி ஒன்பது கிளர்ச்சியின் போது கொல்லப்பட்ட ஜேவிபிக்கு நீதி வழங்குவதற்கான நடவடிக்கைகள் குறித்த தற்போது இடம்பெறாத போதிலும் எதிர்காலத்தில் இதற்கான முயற்சிகள் இடம்பெறலாம் என ஜேவிபி தெரிவித்துள்ளது மார்க்சிஸ்ட இடதுகாசாரி கட்சியான ஜேவிபி தற்போது ஆட்சியில் உள்ள தேசிய மக்கள் சக்தி கூட்டணியின் பிரதான கட்சி இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தொடக்கம் எண்பத்தி ஒன்பது ஏவிபி கிளர்ச்சிகளின் போது கொல்லப்பட்ட ஏவிபி உறுப்பினர்கள் அவர்களின் குடும்பத்தவர்களுக்காக நீதியை நிலைநாட்டுவதற்காக முயற்சிகள் இடம்பெறுமா என்ற கேள்விக்கு இதற்கான நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் எடுக்கப்படும் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுமான கலாநிதி நாங்கள் இதுவரை இதுவரைகளை மேற்கொள்ளவில்லை எனினும் அவசியமான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்போம் என தெரிவித்துள்ள அவர் ஜேவிபி எங்கள் கூட்டணியின் முக்கிய உறுப்பினர் என்ன நடக்க வேண்டும் என்பது குறித்து அவர்கள் அவசியமாக பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வார்கள் என குறித்து கவனம் செலுத்தப்படும் அதேவேளை ஆளுந்தரப்பு தரப்புகின்ற வகையில் இடைக்கால வரவு செலவு திட்டம் குறித்து கவனம் செலுத்த வேண்டியிருக்கும் என தெரிவித்துள்ளார் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக மின்சார விநியோக தடை ஏற்படுமாயின் தொடர்பில் உடனடியாக தமக்கு அறிவிக்குமாறு இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது மின்சார விநியோக தடை ஏற்படும் நிலையில் அது தொடர்பில் அறிவிப்பதற்கான முறை இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது இதன்படி சிபி கேர் என்னும் செயல்கூடாக அல்லது இலங்கை மின்சார சபையின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு பிரவேசிப்பதன் மூலம் அல்லது ஒன்று ஒன்பது எட்டு ஏழு எனும் துரித இலக்கத்திற்கு குறும் செய்தி அனுப்புவதன் மூலம் அறிவிக்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது திரமும் சவையினை பெற்றுக் கொள்ள முடியும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ஒரு வருடத்தில் உற்பத்தி செய்யும் ஆயுதங்களை ரஷ்யா வரும் மூன்று மாதங்களில் உருவாக்கி வருகின்றது என்று ஜெர்மன் பாதுகாப்பு அமைச்சர் போரிஸ் தெரிவித்துள்ளார் ஆயிரம் நாட்களை கடந்து இடம்பெற்று வரும் உக்ரைன் போது ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் நாட்டின் பொருளாதாரத்தை முழுமையாக போர் பொருளாதாரமாக மாற்றி ஆயுத உற்பத்தியை அதிகரித்துள்ளதாகவும் இது உண்மையில் மேற்கு நாடுகளுக்கு தீராத சவாலாக உருவாகி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் தற்போது பாதுகாப்பு பலவீனமாக இருப்பதாகவும் ரஷ்யாவின் பெருத்த ஆயுத உற்பத்தியை சமாளிக்க ஜெர்மனியின் போர்திறமையும் பாதுகாப்பு முதலீட்டையும் அதிகரிக்க வேண்டியுள்ளது என்றும் அவர் எச்சரித்துள்ளார் அத்துடன் இந்த ஆண்டின் இறுதிக்குள் ஜெர்மனி புதிய பாதுகாப்பு தொழில்துறை மூலோபாயத்தை வெளியிட திட்டமிட்டுள்ள நிலையில் அதில் ஆயுத உற்பத்தியை மேம்படுத்த மற்றும் நடைமுறைகளை சுலபமாக்குவதற்கான பல முயற்சிகளை உள்ளடங்கும் மேலும் ரஷ்யாவின் ஆயுத உற்பத்தி வேகமும் அதன் பெயர் பொருளாதார தகுதியும் மேற்கு நாடுகளுக்கு மத்தியில் அதிர்ச்சியை உருவாக்கி வருகின்றன இந்த நிலையில் ஜெர்மனியின் இந்த நடவடிக்கை நவீன ஆயுத உற்பத்தியில் எதிர்மறை பாதிப்புகளை சமாளிக்க உதவும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக சர்வதேச தரப்புகள் தெரிவிக்கின்றன